கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ரயில்வே பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கிய நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜேசுராஜிடம் கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். அந்த பாலத்தின் அடியில் எவ்வளவு அடிக்கு தண்ணீர் தேங்கியிருக்கிறது, விவரங்கள் என்ன?
அதாவது பாத்தீங்கன்னா ஒசூர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. நேற்று மாலை கனமழை பெய்தது. அதனைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் வந்து விட்டு விட்டு மழை பெய்தது. இந்த மழை காரணமாக ஒசூர் ரயில்வே நிலையம் அருகே உள்ள ரயில்வே கீழ்ப்பாலத்துல கீழ்ப்பகுதியில பாத்தீங்கன்னா அதிக அளவு தண்ணீர் வந்து தேங்கியுள்ளது. சுமார் இரண்டு அடிக்கு மேல அந்த தண்ணீர் தேங்கியுள்ளதா அந்த பாதைக்கு வாகன ஓட்டிகள், கார்கள்ல செல்றவங்க, ஆட்டோக்கள்ல செல்றவங்க போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டு வருகிறது. இந்த ரயில்வே கீழ்ப்பாலத்துக்கு பக்கத்துல வந்து ரயில்வே மேம்பால பணிகள் வந்து கடந்த ஆறு மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த பாதை தான் வந்து மெயினான இருக்கக்கூடிய ஒரு பாதை. ஆனா அந்த பாதையின் அந்த சாலையினுடைய அந்த மேம்பால பணிகள் வந்து நடைபெறாத நிலையில இந்த கீழ்ப்பால வழியா தான் வந்து மக்கள் வந்து அந்த ரயில்வே நிலையம், தின்னூறு, நேரு நகர், மத்தியேரி போன்ற பகுதிகளுக்கு ஒசூரிலிருந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அது மழை இல்லாத நேரத்துல அந்த தண்ணீர் தேங்க தேங்காத நேரத்துல மக்கள் வந்து எளிதா சென்றுட்டு வந்தாங்க. ஆனா தற்போது இந்த மழை நேரத்துல தண்ணீர் வந்து அதிக அளவு தேங்கியுள்ளதால் மக்கள் வந்து அந்த நீரிலும் சேரும் சகதியான அந்த நீரிலும் வந்து தத்தளித்து வந்து செல்கின்றனர். ஒரு சிலர் வந்து இந்த பாதைக்கு வந்து போக முடியாது, வாகனங்களை இயக்கி செல்ல போக முடியாது அப்படின்னு சொல்லி திரும்பி சென்றாலும் கூட பெண்கள், வயதானவர்கள், அதே போல ஆஹ் அந்த இளைஞர்கள்லாம் வந்து போட்டி போட்டுக்கொண்டு அந்த பாதைக்கு ஆபத்தை உணராமல் போறாங்க. நிறைய பேர் வந்து பாதியிலே வந்து வாகனத்தை இயக்க முடியாமல் தள்ளிட்டு போறாங்க. இந்த சிரமம் வந்து இந்த மழை நேரங்கள்ல தான் அதிகமா இருக்கு. இந்த மேம்பால பணிகள் வந்து எப்ப முடியுமோ அந் அப்பந்தான் வந்து இது இந்த மாதிரி ஒரு நிலை வந்து தவிர்க்கப்படும். இந்த கீழ்ப்பாலம் வந்து இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும்போது இதுல போக முடியாதவங்க வந்து அந்திவாடி, அதே போல டிவிஎஸ் நகர் இந்த பகுதிக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் சுத்தி தான் வந்து ஒசூருக்கு வந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இதனால வந்து ஆயிரக்கணக்கான ப மக்கள் வந்து தினந்தோறும் வந்து பாதிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.